Lokesh Kanagaraj பத்தி
இங்க இருக்கிற 14,400 பேர்ல எனக்கு தேவை அந்த ஒரு கூலி, அந்த ஒத்த கூலி.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் மல்லசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய MNK தியேட்டர்ல இருக்கும். ஸோ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து நடந்த கூலி படத்துடைய செகண்ட் டே வந்து ரிவ்யூல இருக்கும்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
ஃபர்ஸ்ட் ஹாப் வந்து நல்லா இருந்துச்சுங்க. நல்லா ஒரு இம்ப்ரூவா இது கதை போயிட்டு இருந்துச்சு.
ஓகே.
செகண்ட் ஹாப் பார்த்தீங்கன்னா கதை ஏதோ நடுவில் போர் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு வச்சுங்களேன்.
ஓகே.
ஆனா கிளைமேக்ஸ் கொண்டாந்து பார்த்தீங்களா கனகராஜ், அதுதான் வேற லெவலுங்க. மற்றபடி வந்து இந்த மியூசிக் வந்து அவ்வளோ எதிர்பார்த்து அந்த ஒரே மியூசிக் தான். ட்ரைலர்ல எப்படி விட்டாங்களோ அதே மாதிரி ஒரே மியூசிக் தான்.
அது எப்படி இருக்கா இருந்தது படம்? ஓகே ப்ரோ, படம் எப்படி இருந்தது? ஓகே, சரி.
தரமா இருந்துச்சுங்க.
ஓகே ஓகே. எப்படி வழக்கமான லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இருந்ததா? எப்படி இருந்தது? எப்படி?
லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி அது இல்ல. இந்த நான் பார்த்த மாஸ்டர், விக்ரம் இந்த மாதிரி படம் இந்த இந்த லெவல் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
மூவி எப்படி இருந்துச்சு? சரி சரி. ஆனா படம் எப்படி இருந்தது? சரி, படம் எப்படி இருந்தது? ஆனா எப்படி இருந்தது படத்து?
டைம் கொஞ்சம் இழுக்குது.
சுருக்கிறது நல்லா இருக்குமோ? எப்படி இருந்தது படம்?
சூப்பர்.
ஓகே, ஓ சரி.
மாசா இருக்கு.
ரஜினி லோகேஷ் கனகராஜ் படம் மாதிரி இருந்ததா, ரஜினி படம் மாதிரி இருந்ததா?
அதில் பார்த்தா என்ரோல் சீன் நல்லா இருக்கும், கிளைமேக்ஸ் நல்லா இருக்கும், ஸ்டார்டிங் நல்லா இருக்கும். இந்த மூணு தான் நல்லா இருக்கும். மற்றபடி எல்லாமே ஓகே தான், பெட்டர் தான். ரஜினிக்காக தான் கடைசி வரைக்கும் ரஜினி தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. ரஜினி தான், ரஜினி நம்பி நீங்க வரலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
எப்படி எந்த மாதிரி எதிர்பார்ப்பு வந்தீங்க, எப்படி இருந்தது?
எக்ஸ்பெக்ட் பண்ணல, வந்து பார்த்தோம், பார்த்த அளவுக்கு ஓகே தான், சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான்.
இப்ப லோகேஷ் கனகராஜுக்காக வந்தீங்களா, ரஜினி சார்?
லோகேஷ் கனகராஜ் சாருக்காக தான் வந்து.
இல்ல வழக்கமா இருந்த படத்தை விட கொஞ்சம் மாறுதலா இருக்கிற மாதிரி சொல்றாங்க, அது எப்படிங்களா?
ஆமா, கூலி வந்து கூலியா லேபரா வேலை செய்யறாங்க, அவங்க எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா இந்த படம் நல்லா இருக்கும்.
லோகேஷ் கனகராஜ் படம்லாம் வேற மாதிரி இருக்கும், அதே மாதிரி இருக்குல்ல, இல்ல வேற பேட்டர்ன்?
கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
டிஃப்ரெண்ட். ஓகே, சொல்லுங்க.
இந்த படம் ஓகேங்க சார். டைமிங் ரொம்ப ஓவரா எடுத்துட்டாங்க.
ஓகே.
ஈஸியா முடிக்கிறதா இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
டியூரேஷன் அதிகம்
ஆனா 3 வில்லன் போட்டிருக்காங்க, யாருமே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப ஓவர் டைம் எடுத்துட்டாங்க.
சரி சரி.
ஈஸியா முடிக்கிறதா ரொம்ப லேட்டா.
இப்ப வழக்கமான லோகேஷ் கனகராஜ் படமா இருந்ததுங்களா, எப்படி இருந்தது?
இது நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. பார்க்க பார்க்க ரொம்ப டைம் இழுத்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
யாரு வில்லன், யாரு யாருன்னு தெரியல.
ஓ சரி.
ரொம்ப டைம்.